மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மல்லி ஒரு பிளான் போட்டு வச்சுருக்காங்க. என்ன எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரேணுகாவை வந்து நம்ம செக் பண்ணணும். ஆனால் வந்து ஃபோனுக்காக தான் செக் பண்ணுறோம், அவங்கள சந்தேகப்பட்டு செக் பண்ணுறோம் அப்படின்ற விஷயம் வந்து அவங்களுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மனோகர்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. மனோகரும் அது என்ன மல்லி, என்ன என்ன அந்த விஷயம், எப்படி நம்ம போய் கண்டுபிடிக்க போகிறோம், என்ன பிளானு அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் கேட்கவும் மல்லி இருந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க, வெயிட் பண்ணுங்கன்னா கொஞ்ச நேரத்தில் அவங்களே வந்துடுவாங்க, அவங்களே தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கும் ஒரே சஸ்பென்ஸாக இருந்துச்சு, யாருடா வருவாங்க, என்ன என்ன பிளானாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து வராங்க. யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து கொசு அடிக்கிறதுக்காக ஆளுங்க வராங்க. இது தெரிஞ்சதுமே நல்ல பிளான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தோணுச்சு. இப்போ வந்து எப்படியும் வந்து கொசு அடிக்கிற டைமில் வந்து ரூமில் யாரும் இருக்கக்கூடாது, வீட்லேயும் யாரும் இருக்கக்கூடாது. ஸோ அதனால் எப்படி நம்மளை வெளியே அனுப்பிச்சிருவாங்க. அந்த விஷயத்தை வச்சு கொசு அடிக்கிற மாதிரி நம்ம ஃபோன் இருக்கா இல்லையா, இல்லை வேறு ஏதாவது வச்சுருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பிளான் போட்டு போயிட்டுருக்காங்க. ஃபஸ்ட்டு எல்லோரும் அடிச்சுட்டு ஃபஸ்ட்டு அப்புறம் ரேணுகா ரூமுக்கு போயிட்டுருக்காங்க. ரேணுகா ரூமுக்கு போனதுமே சொல்கிறாங்க, யார் மல்லி இவங்க? ரேணுகா கேட்குறா, யார் மல்லி இது, நெருப்பு அணைக்கிறதுக்கு வந்திருக்காங்களா அவங்களா இவங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்காங்க. மல்லி வந்து இல்லை, கொசு மருந்து அடிக்கிறவங்க மருந்து அடிக்கிறதுக்கு வந்திருக்காங்க, நம்ம இப்போ ரூமை விட்டு போனோம் வந்துருங்க, மருந்து அடிக்கிற போது நம்ம வந்து ரூமில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து ரேணுகாவுக்கு வந்து இல்லை நான் வரல, ஏன்னா நான் வந்தால் ஃபோன் இருக்கிறத மாட்டிப்பேன், நான் பார்த்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகாவுக்கு நல்லாவே தெரியும். அதனால் வந்து நான் வெளியே எங்கேயும் வரமாட்டேன், இது என் ரூமுன்னு அப்படின்னு சொல்லிட்டு, என் ரூமு நான் வெளியே வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கெல்லாம் தெளிவாக இருக்குது. ஆனால் வந்து இது வந்து அவங்களுக்கு புரியவே இல்லையே. இதை பார்த்தா விஜய் வந்து இம்ப்ரூவ் ஆகிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்ருக்காரு விஜய் இருந்துட்டு. என்னத்த சொல்கிறதுன்னு தெரியல. ரேணுகா வந்து ரூமை விட்டு நான் வெளியே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து மனோகரும் மல்லியும் வந்து விடவே இல்லை, நீ வெளியே போனாதாம்மா அடிப்போங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மருந்து அடிக்கிறவங்க வந்தவங்களும் கொஞ்சம் பேசி வந்து வெளியே அனுப்பிச்சி விடுறாங்க. வெளியே அனுப்புனதுமே இவங்க மனோகரும் ரேணுகா வந்துட்டு வெளியே ஹாலில் உட்காந்துருக்காங்க. மல்லி வந்து அவங்களுக்கு ஏதாச்சும் வேணுமா, ஹெல்ப் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகா ரூமுக்கு போயிட்டு செக் பண்ணுறாங்க. எதுவுமே கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாம் நினச்சிட்டு இருந்தோம். இப்போது எல்லாமே செக் பண்ணி முடிஞ்சிட்டு எல்லாம் வெளியே வந்துட்டு மருந்து அடிக்க வந்தவங்களும் பேமெண்ட்டை வாங்கிட்டு கிளம்பிட்டாங்க. இப்போ வந்து ரேணுகாவுக்கு ஒரே சந்தோஷம், எப்படியோ போயிட்டாங்க, எதுவும் எடுத்து கொடுக்கல, இப்போ நம்ம தப்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக இருக்காங்க. ரேணுகாவும் மல்லிகிட்ட பேசிட்டு, சரி மல்லி நான் போய் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து மல்லி வந்து ஒரு விஷயம் வந்து எடுத்து காட்டுறாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு மொபைலை எடுத்து வச்சுட்டு, நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு பதில் சொல்லிட்டு போங்க, இது யாரோட மொபைலு, இது யாருது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வந்து வைக்கிறாங்க. எப்படியோ வந்து மல்லி கண்டுபிடிச்சிட்டாங்க ஃபோன் இருக்கிறத வச்சு. ஆனால் வந்து இது ரேணுகா வந்து நான் தான், என் ஃபோன் தான் அப்படின்னு ஒத்துப்பாளா அப்படின்றது ஒரு சந்தேகமும், இல்லை அது விஜய் வாங்கி கொடுத்தாங்களே டம்மி ஃபோனு அதுதான் அப்படியா இருக்குமா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ சீக்கிரம் வந்து ரேணுகால மாட்டி விட்டுட்டாங்களா, இல்லை ஒரு வேளை மல்லிக்கு தெரிஞ்சிடுச்சு உண்மை, இப்போ வந்து மல்லிக்கும் ரேணுகாவுக்குமான ஒரு வார் போகுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. விஜய் வந்து எப்படியும் சொன்னால் நம்ப போகிறது கிடையாது. ஸோ அதனால் வந்து இவ நடிக்க ஆரம்பிக்கிறா, ஆனால் நம்மக்கிட்ட சொல்கிறதுக்கான ப்ரூஃப் இல்லை அப்படின்ட்டு இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஏதாச்சும் ஒரு ரெண்டு பேருக்குமே உண்மை தெரிஞ்சிருது, நீ யாரோ நான் யாரோ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா விஜய் கிட்ட நிரூபிக்கணும், மல்லி வந்து அவள் பொய்யானவ அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கிறமான்னு அப்படி காட்டுவாங்களா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. இப்போ வந்து மல்லிக்கு வந்து உண்மை தெரிஞ்சாலுமே மல்லி வந்து விஜய் கிட்ட சொல்ல போகிறது கிடையாது. ஸோ அதனால் ரேணுகா வந்து உண்மையை ஒத்துக்கினாலுமே ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் அவள் அவ்வளோ சீக்கிரத்தில் உண்மை ஒத்துப்பாளா அப்படின்றதும் தெரியல. இப்போ மொபைல் வந்து எடுத்து வச்சதுமே மொபைல்லேருந்து ஒரு ரிங் வருது. யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது ரகுவாக தான் இருக்கும். இப்போ வந்து அந்த ஃபோன் வந்து ரகுவாக பண்ணியிருந்தாங்கன்னா மல்லி வந்து கன்ஃபார்ம் பண்ணிவிடுவாங்க, இவ ஏதோ பண்ணிகிட்ருக்கா, இவ கண்டிப்பாக வந்து சுயநலம் இல்லாமல் இல்லை, மனநலம் சரியில்லாமல் இல்லை, இவ யாரோ அப்படின்றது வந்து கன்ஃபார்ம் ஆகிடும். ஆனால் மல்லிக்கு கன்ஃபார்ம் ஆனாலுமே இந்த விஜய் கிட்ட கொண்டு போகிற வரைக்கும் வந்து மல்லி வச்சுருக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து மல்லி வந்து கையும் களமாக பிடிக்கணும், நம்ம ஆதாரத்தோடு பிடிக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்காங்க. ஆனால் வந்து மனோகருக்கும் அன்னபூரணிக்கும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக ஃபஸ்ட்டு விஜய்கிட்ட தான் சொல்லணும், விஜய்கிட்ட சொல்லி இவளை வீட்டை விட்டு எப்படியாவது அனுப்பணும் அப்படின்றது. ஆனால் மல்லி வந்து அதுக்கு இடமே கொடுக்க மாட்டேன்றாங்க. நம்ம நம்ம முழுசாக நம்ம நம்பணும், முழுசாக வந்து இந்த விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கணும், அவளே வந்து விஜய்கிட்ட மாட்டணும், அப்போ தான் வந்து அவர் நம்புவார் அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் கதை கதையாக பேசிகிட்டு இருப்பாங்க. மல்லி வந்து மல்லி ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. இது ஒரு ஆதாரம் போதாதா, மொபைல் கிடச்சிருக்கிற ஒரு ஆதாரம் போதாதா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து மல்லிக்கு ஏன் புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. என்ன சுச்சுவேஷன் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மல்லியோட இடத்துல இருந்து பார்த்தா தான் நமக்கு தெரியும். இதுக்கப்புறம் இந்த விஷயத்த வந்து எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.